காசெல்லாம் மேட்ச் எதுவுமே பண்ணுறது.
என்னுடைய பேர் சஹீதுத்தீன். நான் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவன். இந்த மோகன் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜியை பற்றி இன்டர்நெட்டில் பார்த்துட்டு, அதே மாதிரி இதே மாதிரியான சில இன்ஸ்டியூட்டுகள்லாம் போய் விசிட் பண்ணி அவங்க எப்படி அந்த கோர்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறான்னு பார்த்துட்டு, இங்கேயும் வந்து முதல்ல பார்த்துட்டு அதுக்கு பிறகு இதை தேர்ந்தெடுத்து இங்கே வந்து இந்த மொபைல் கோர்ஸை, ஸ்மார்ட் ஃபோன் சர்வீசிங் கோர்ஸை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் வரலையும் படித்து, ஆரம்பத்தில் பேசிக் ஃபோன்ஸ்லேருந்து ஆரம்பித்து, எனக்கு எலக்ட்ரானிக்ஸை பற்றி எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. நான் பண்ணது ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இதில் ஒரு ஆர்வம் வந்ததால் இந்த ட்ரைனிங் வந்தேன். வந்த இடத்துல இவங்க வந்து எலக்ட்ரானிக்ஸை பற்றி பேக்ரவுண்ட்லேருந்து ரொம்ப விரிவாக சொல்லிக் கொடுத்து அதை புரிய வச்சு, அதுக்கு பிறகு இந்த பேசிக் ஃபோனில் எப்படிலாம் நம்ம வந்து இந்த போர்டில் பிசிபியில் இந்த ஃபால்ட்லாம் எப்படி செக் பண்ணுறது, காம்பனன்ட்ஸ் என்ன, அதனுடைய யூசஸ் என்ன, அதனுடைய யூசேஜ், அதில் எப்படி ஃபால்ட் வரும், எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக சொல்லிக் கொடுத்து, அதுக்கு பிறகு ஸ்மார்ட் ஃபோனில் ஹார்ட்வேரு நல்லா தெளிவாக சொல்லிக் கொடுத்துட்டு, அதையும் இல்லாமல் சாஃப்ட்வேர் செக்ஷனில் இப்போ உள்ள லேட்டஸ்ட் ஃபோன் வரையிலையும் எப்படி ஃப்ளாஷ் பண்ணுறது, எப்படி ரூட்டிங் பண்ணுறது, எப்படி data recovery, eMMC programming சொல்லி ஒரு ஸ்பெஷல் கோர்ஸு ரொம்ப அருமையாக எல்லா லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு சொல்லிக் கொடுத்தாங்க.
எனக்கு எல்லா பேக்கரும்.
அது ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இங்கே OCR machine கூட கிளியராக எல்லாத்தையும் அந்த ஒரு அதாவது ஃபோனுடைய டிஸ்பிளே அதை ஃபுல்லாக கழட்டிட்டு டிஸ்பிளேயையும் டச்சையும் தனியாக எடுத்துட்டு, அதுக்கு பிறகு ரெண்டையும் ஒன்றா இணைச்சி அந்த OCR மிஷினில் லேமினேட் பண்ணி கிளியராக வந்து ஃபோனில் வச்சு அதை ஃபங்க்ஷன் பண்ணுறவங்களையும் தெளிவாக சொல்லிக் கொடுத்து, நல்லா ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிக்கலாக எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துட்டு, அதுக்கு பிறகு வந்து இந்த சாஃப்ட்வேரில் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு எக்யூப்மெண்ட்ஸை வச்சு சொல்லிக் கொடுத்தாங்க. இப்போ எனக்கு நல்ல கான்ஃபிடென்ட் வந்திருக்குது. ஹார்ட்வேர்லேயும் செய்ய முடியும், சாஃப்ட்வேர்லேயும் இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிட்டு நான் செய்ய முடியும்னு நம்புகிறேன். அந்த அளவுக்கு இந்த இன்ஸ்டியூட்டில் என்னை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்கிறப்போ ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த மோகன் இன்ஸ்டியூட்டுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இவங்க சொல்லிக் கொடுத்ததை நான் ஃப்யூச்சரில் எவ்வளவு பயன்படுத்தினாலும் இவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப நன்றி.